ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளம் ரோட்டில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா கரெக்டாக புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் சரி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் சரி 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 2.5 சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியான இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு கட்டி 2.5 வருஷம் ஆகுது. தெற்க பார்த்த பிளாட், கிழக்க பார்த்த வாசல். வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன். கிச்சன் வந்து மாடல் கிச்சனாக இருக்குது. சிம்னியெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு சாமி ரூம், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. வீடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. தண்ணி வசதி, போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை வசதி பார்த்திங்கன்னா 20 அடி 18 அடி பாதை வசதி இருக்குது. சுற்றி வீடு இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. இந்த வீட்டுக்கு பேங்க்லேருந்து லோன் பார்த்தீங்கன்னா 25 லட்சம் இருக்குது. இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 42 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல வீடாக இருக்குது. அண்ட் பக்கத்துலேயும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயும் அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.